நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ஒரு வழியாக போய் ஓட்டு போட்டுட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெயிலில் ஓட்டு போட்டுட்டு வந்து களைப்பாக உக்காந்துட்டு, சரி ஒரு வேளை ஓட்டு போட்டு முடிச்சிட்டோம், அடுத்தது நாம் டைப்பிங் பண்ணுற வேலை இருக்குது myv3adsல், அதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி செல்லை எடுத்து அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டால் என்ன காமிக்குது? myv3ads please try again later அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஷோ ஆகுது. என்னடா இது, நமக்கு வந்து சோதனை, இன்றைக்கி தேர்தல் நாள் அதுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு டைம் ட்ரை பண்ண அப்படின்னு சொன்னால் அட்வர்டைஸ்மெண்ட்டு ஒரு வழியாக வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் விளம்பரம் வரல. சரி இன்னொரு முறை ட்ரை பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது விளம்பரமும் வந்துருச்சு, அடுத்தது கேப்சாவும் வந்துருச்சு. அதை டைப் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சீலிங் அமௌண்ட்டு ரீச்சுடு அப்படின்னு வருது. அடக்கொடுமையே, என்னுடைய சீலிங் அமௌண்ட்டு 540 ரூபா, ஆனால் வெறும் 18 ரூபா தான் அடிச்சிருக்கேன், உடனே சீலிங் அமௌண்ட்டு ரீச்சுட்டுன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ளுக்குள்ளார போனால் மறுபடியும் அட்வர்டைஸ்மெண்ட்டு வரல. மறுபடியும் இன்னொரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு உள்ளார போயிட்டு கேப்சா அடித்து என்ட்ரி கொடுத்தா அமௌண்ட்டு ஆட் ஆயிடுச்சு. பட்டு save my earnings கொடுத்தாக்கல save my earnings ஆகவே இல்லை, அப்படியே சுற்றிக்கிட்டே நிற்கிது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தலையை சொரிஞ்சிட்டு உக்காந்துட்ருப்பீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, நானும் அப்படி தான் இருக்கேன். myv3adsல் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய நபர்கள் இன்றைக்காச்சும் ஒரு கேப்சல் அமௌண்ட் கொடுத்துருந்தா நான் சந்தோஷமாக போயிட்டு ஓட்டு போட்டுட்டு வந்திருப்பேன், பட்டு ஓட்டு போட்ட சந்தோஷத்தோடு இங்கே வந்து பார்த்தா எனக்கு கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைப்பீங்க. ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஒரு 4 மணி அல்லது 4:30 மணிக்கு மேலே இது சரியாயிரும். சரிங்களா? அப்ளிகேஷனில் இந்த இடைப்பட்ட காலத்தில் அப்பப்போ அப்டேஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது எது எதுக்கு அப்படின்றது ஆல்ரெடி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டோம். அதனால் அதை சார்ந்து சொல்லி உங்களை நான் போர் அடிக்க விரும்பலை. உங்களுக்கு ரன் ஆச்சு அப்படின்னா பாருங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இல்லைன்னா ஒரு 4 மணிக்கு மேலே ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் பார்த்தேன் இவ்வளோ நேரத்துக்கு அப்ளிகேஷன் ஒர்க் ஆகுது. ஒரு சில நபர்களுக்கு, மேக்ஸிமம் பீப்புளுக்கு யாருக்கும் ஒர்க் ஆகலை. இன்றைக்கி எல்லாத்துக்குமே அரசு விடுமுறை நாள் தான். ப்ரைவேட் ஜாப் போகிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது கவர்மெண்ட் ஜாப் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே லீவு தான். அதனால் கொஞ்சம் 4:30 மணிக்கு மேலே பார்த்து உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு என்ன ஏது அப்படின்றத பார்த்து ஏர்ன் பண்ணிக்கலாம். யாரும் டென்ஷன் அடைய வேண்டாம். இது நம்ம myv3ads அப்ளிகேஷனில் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சில அப்டேட், அது உடனடியாக சரி செய்யப்படும். உடனே நம்ம ஆளுங்க நிறைய மக்கள் அப்ளைனுக்கு ஃபோன் பண்ணி என்னப்பா ஆச்சு, திடீர்னு இந்த மாதிரி வருது அப்படின்ற நிறைய பேர் கேள்விகள் கேட்டு அந்த நபர்களை நிறைய பேர் எனக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. என்ன சார் ஆச்சு, என்ன அப்ளிகேஷனில் ப்ராப்ளம், நிறைய நபர்களை நம்மளை போட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் யாரையும் நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம். 2 மணி நேரம் படுத்து எந்திரிச்சு அதுக்கப்புறமா உங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒர்க் ஆகும். சரியாயிடுச்சு, ப்ராப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னாலே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். எத்தனையோ வீடியோ வந்து டிக்டாக்கில் நம்ம பார்க்குறோம், டைம் பாஸ்க்காக பார்க்குறோம், இதெல்லாம் நம்மளுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக பார்க்குறோம். பட் நம்மளுடைய வருமானத்துக்காக ஒரு எம்டி ஃபோரம் யூடியூப் சேனல்லே அல்லது நம்ம V3 தோழமைகள் சேனல்லே ஏதாவது ஒரு செய்தி போட்டால் அது உங்களுக்கு பயனுள்ள செய்தியாக தான் இருக்கும். டைம் பாஸ்க்காகவோ அல்லது ஏதாவது ஒன்று போடணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக வீடியோ போட மாட்டாங்க. அதில் வரக்கூடிய செய்தி உங்களுடைய பிரச்சனைக்காகவோ அல்லது உங்களுடைய சந்தேகத்தை தீர்க்கும் வகையிலே இருக்கும். அதை 1 நிமிஷம் 2 நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மன உளைச்சல் இருக்காது, யாரையும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. myv3ads வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே 1 மணி நேரம் 2 மணி நேரம் அதுக்குள்ளார சரி செய்யப்படும். அதையும் தாண்டி ரொம்ப நேரமாக போகுது அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான தீர்வு என்ன அப்படின்றத ஆல்ரெடி நிறுவனம் கொடுத்துருக்குது, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதுக்காக நீங்கள் யாரும் பதட்டமடைய வேண்டாம், பொறுமையாக உங்களுடைய வேலையை செய்யுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.